Hello friends, welcome to So Happy.
இன்னைக்கு என்ன வீடியோவில் பார்க்க போகிறோம்? பீன்ஸ் பருப்பு Sambar எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் 1/4 கிலோ பீன்ஸ் எடுத்திருக்கேன். பருப்பு 150 கிராம் எடுத்து வேக வச்சு எடுத்து வச்சிருக்கேன். பூண்டு, விளக்கெண்ணெய், மஞ்சத்தூள் அவ்வளோதாங்க இதில் சேர்த்தது. தக்காளி ஒரு 3 தக்காளி, புளி ஒரு எலுமிச்சை சைஸ் அளவுக்கு புளி எடுத்திருக்கேன். கரைச்சி வச்சுட்டேன். ஃபர்ஸ்ட்டு இப்போ அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். இதில் நான் எடுத்து கழுவி கட் பண்ணி வச்சிருக்கேன். அந்த பீன்ஸை சேர்த்திக்கோங்க. இது கூட இந்த தக்காளி அரைச்ச பேஸ்ட்டை சேர்த்திக்கோங்க. இதுக்கு ஒரு கப்பு தண்ணி அளந்து ஊற்றிக்கலாம். இப்போ இதுக்கு Sambar பொடி சேர்த்திக்கலாங்க. வேகிறதுக்காக நான் 1.5 டேபிள் ஸ்பூன் Sambar பொடி சேர்த்திருக்கேன். தனி மிளகாத்தூள் 1/2 டீஸ்பூன் சேர்த்திக்கோங்க காரத்துக்கு. 1 டீஸ்பூன் தூளுப்பு சேர்த்திருக்கேன். இப்போ நல்லா கலந்து விட்டுருங்க. இதுக்கு இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி சேர்த்தணும் காய் வேகிறதுக்காக. நான் பருப்பு வேக வச்ச தண்ணியை சேர்த்திக்கிறேன். நல்லா கலந்து விட்டுருங்க. காய் வெந்ததும் நம்மளுக்கு ஓரளவுக்கு தண்ணி ஓரளவுக்கு சுண்டிடும். அதுக்கப்புறம் உப்பு காரம் பார்த்துட்டு நம்ம புளிப்பு சேர்த்து பருப்பு சேர்த்திக்கலாம். காய் வேகட்டுங்க. ஒரு 10 நிமிஷத்துக்கு கழிச்சு பார்க்கலாம். இதுக்கு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். பாருங்க, இந்த மாதிரி மூடுங்க. ரொம்ப ஃபுல்லாக மூடிட்டிங்கன்னா பொங்கி வெளியே வந்துடும். இந்த மாதிரி மூடிக்கோங்க. காய் வந்த பிறகு பார்க்கலாங்க. ஒரு 10 நிமிஷம் கழிச்சு இப்போ பார்க்கலாங்க. அவ்வளோதான். பாருங்க, நம்ம தண்ணி எங்கே இருந்துச்சு, இப்போ தண்ணி ஓரளவுக்கு வற்றி இந்த மாதிரி காயெல்லாம் நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ இதுக்கு தேவையான அளவு நம்ம புளி சேர்த்திக்கலாம். புளி சேர்த்து ஒரு 10 செகண்ட் போல் இருக்கட்டும்ங்க. பாருங்க, புளி சேர்த்து இந்த மாதிரி 10 செகண்ட்ல இந்த மாதிரி வந்துடும், கொதி வந்துடும். இப்போ நம்ம இந்த பருப்பு வந்து நான் குக்கர்ல இருந்து இந்த மாதிரி கிண்ணத்துல மாற்றி வச்சிருக்கேன். கொஞ்சம் தண்ணியும் சேர்த்து வச்சிருக்கேன். அதை அப்படியே சேர்த்திக்கலாம்.
இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்திக்கலாங்க இதுக்கு. பாருங்க, இன்னும் கொஞ்சம் நான் தண்ணி சேர்த்திருக்கேன். இந்த கப்பில் இன்னொரு ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்தி ஊற்றிருக்கேன். இப்போ உப்பு பார்த்துக்கோங்க. காரம் வேணும்னா நீங்கள் Sambar பொடி மட்டும் இன்னும் கொஞ்சம் சேர்த்திக்கலாம். உப்பு மட்டும் பார்த்துட்டு புளி வேணும்னா நீங்கள் புளி இன்னும் கொஞ்சம் நான் எடுத்து வச்சிருக்கேன், அதையும் வேணா சேர்த்திக்கலாம். இல்லைன்னா புளி உங்களுக்கு கரெக்டாக இருந்ததுன்னா போதும், நான் விட்டுறலாம். உப்பு பத்தலை, நான் கொஞ்சம் உப்பு சேர்த்திக்கிறேன். நம்ம எடுத்து வச்சு கரைச்சி வச்ச அந்த ஒரு கொஞ்சம் புளியும் சேர்த்திக்கோங்க. அவ்வளோதான். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் வரைக்கும் இப்படியே இருக்கட்டும்ங்க. அது குழம்பு நல்லா கொதி வரட்டும். கொதி வந்த பிறகு நம்ம தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். பாருங்க, குழம்பு கொதி வந்துருச்சு. அவ்வளோதான். நல்லா ஒரு 2 நிமிஷம் போல் இதே மாதிரி கொதிச்சுட்டு இருந்தா போதும். நம்ம இறக்கி வச்சுட்டு இப்போ தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். பாருங்க, நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ இறக்கிடலாம். இப்போ அதே அடுப்பில் குட்டி வானொலி வச்சிருக்கேன் குழம்பு தாளிக்க. ஒரு 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்திக்கோங்க. எண்ணெய் சூடு ஏறட்டுங்க. ஒரு அரை டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்திக்கலாம். கொதி வரும், பொரிஞ்சு வரட்டுங்க. கடுகு பொரிஞ்ச உடனே ஒரு 1/4 டீஸ்பூன் சீரகம் சேர்த்திக்கோங்க. சீரகம் சேர்த்திட்டு பெரிய வெங்காயம் ஒன்று இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்திக்கோங்க. அது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை இந்த மாதிரி நல்லா கழுவிட்டு சேர்த்திக்கோங்க. இப்போ வெங்காயம் கொஞ்சம் சவக்க வதங்கணுங்க. பாருங்க, இந்த அளவுக்கு சவக்க வதங்கிருச்சு. இப்போ நான் கொஞ்சமா ஒரு 1/4 டீஸ்பூன் பெருங்காயம் சேர்த்திக்கோங்க. அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. அவ்வளோதான். இப்போ குழம்புல சேர்த்திக்கலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிருங்க.
அவ்வளோதாங்க. லாஸ்ட்டாக மல்லித்தழை தூவி விட்டுருங்க.
கொத்தமல்லி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. சூப்பரான நம்மளுடைய Paruppu Beens Sambar ரெடி ஆயிடுச்சுங்க. இது இட்லிக்கு, தோசைக்கு, சாதத்துக்கு, சப்பாத்திக்கு எல்லாத்துக்கும் தொட்டு சாப்பிடலாம். அருமையாக இருக்குங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம SO HAPPY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.